Pudukkottai மாவட்டம் முள்ளூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கும்மம்பட்டி கிராமத்தில் பொதுமக்கள் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி. வணக்கம் தேவராஜ் பழனி. கும்மம்பட்டி கிராமத்தில் தேர்தல் புறக்கணிப்பில் பொதுமக்கள் ஈடுபட்டுள்ளனர், எதற்காக? கூடுதல் விவரங்கள்.
ஜனனி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணி முதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் வந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து காலை பழுதாகி இருந்ததால் வாக்குப்பதிவு செய்வதில் தாமதம் ஏற்பட்டது. அதனை அடுத்து அதிகாரிகள் வந்து சரி செய்து தொடர்ந்து பொதுமக்கள் நீண்ட வரிசை நின்று வாக்கு வாக்களித்து வருகின்றனர். இந்நிலையில் காலை ஒன்பது மணி நிலவரப்படி பதினோரு புள்ளி நான்கு சதவீதம் வாக்குப்பதிவு பதிவாகியுள்ள நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் முள்ளூர் ஊராட்சிக்குட்பட்ட கும்மப்பட்டி கிராமத்தில் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரப்படாமல் புதுக்கோட்டை மாநகராட்சியோடு இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கும்மப்பட்டி கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இன்று வாக்களிக்க செல்லாமல் தேர்தலை புறக்கணிப்பு செய்துள்ளனர். இதனால் கும்மப்பட்டியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வாக்குச்சாவடி மையத்தில் வந்து வெறிச்சோடி காணப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் வெறும் பரபரப்பு சூழ்நிலை காணப்பட்டுள்ளது. ஜனனி.